அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற் காலை வணக்கங்கள். இன்று நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி, ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி விடியற்காலை வானிலை நிலவரம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆலை எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். இந்த அறிக்கை உண்மையானதாக தெரிஞ்சிங்கன்னா உறவினர் நண்பர்கள் சொல்லுங்கள். பட்டன் ஃபோன் வச்சுருக்கிற விவசாயிகளுக்கு இதை கொண்டு போய் சேருங்க. அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் ரொம்ப முக்கியம். லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நான் வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். நேற்று எதிர்பார்த்த மழை டெல்டாவில் ஆங்காங்கே தென் மாவட்டங்களை நினச்ச மாதிரி வச்சு பரவலாக எதிர்பார்த்தோம். அந்த மழை பெய்யலை. ரைட்டுங்களா? அடுத்தது இப்போ மழை இன்றைக்கி பன்னெண்டாம் தேதி மழை இப்போ அநேகமாக நேற்று எதிர்பார்த்த அந்த மழை விடிய காலைல மழை இப்போ பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பகலில் மழை இருக்கலாம். பதிமூணு மழை இருக்கும். பதினாலு மழை குறைஞ்சிரும். பதினஞ்சு, ஏன்னா இந்த பதினஞ்சாந்தேதி அந்த ஃபங்க்வான் வந்து அப்போ தான் போய் வடகிழக்கில் போய் அது வந்து கரையை கடந்து முடிஞ்சிடுது. கா முழு காற்றும் திரும்புது வடகிழக்கு பருவக்காற்று. அதனால் பதினஞ்சாந்தேதியே கொஞ்சம் நெருங்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதினஞ்சாந்தேதி மழை இருக்கலாம். பதினாறாம் தேதி நிச்சயமான மழை. பதினாறாம் தேதி நிச்சயமான மழை. பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது வரைக்கும். அப்புறம் இருபத்தி ஒரு கேப் இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த த அந்தமான் நிகழ்வு கிட்ட வந்து அது பேண்டா ஏச்சிலேருந்து அந்த மலேசியாட்டேருந்து. இதில் என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடே ஒழுங்காக சொல்ல என்னன்னு கேட்குறீங்களா? சிங்கப்பூர் மலேசியாவும் ஒரு நல்ல மழை. ஏன்னா அங்கே தான் அது ஆரம்பிக்குது. நல்ல மழையை கொடுத்துட்டு இங்கே வரப்போகுது. இப்போ வந்து இப்போ இன்றைக்கி ஒரு ரெண்டு மணிக்கு ரெண்டரை மணிக்கு எடுத்தது இது. அந்த மழை மேகங்கள் இருக்குது. விடிய காலையில் வந்து இதை அப்லோட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே அது மழை வரணும்னு நினைக்கிறேன். எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். அந்த பாண்டாயிச்சிக்கிட்ட அந்த வந்து அந்த வர்ற சுழற்சி இந்த அந்தமான் நிகழ்வோட சேர்ந்துக்கிட்டு ஒரு பதினாறாம் தேதி நிகழ்வு தாழ்வு மண்டலமாக ஒரு மாதிரி அதுவும் அரபிக்கடலுக்கு போகும். அதுக்கு இருபதாம் இருபத்தி ஒன்றாந்தேதி இல்லைன்னு சொன்னோன்னா இருபத்தி ரெண்டாந்தேதி அது வந்து ஃபார்ம் ஆகிடும். இருபத்தி ரெண்டாம் ஒரு எண்ணூறு கிலோமீட்டர் கிட்ட வர்றப்பயே அது வந்து நான் சொன்ன மாதிரி தான் மயிலா, அதாவது வேதாரண்யம் பத்து பத்து வந்து கிட்டத்தட்ட வேதாரண்யம் பத்து புள்ளி மூணு முப்பது, பன்னெண்டு புள்ளி முப்பது வந்து செய்யூர் சென்னைக்கு கீழே, அதுக்குள்ளே தான் கரையை கடக்கணும். மேற்காக காற்று குவிதல் நிறையாக இருக்குது. அநேகமாக வந்து நவம்பர் மாதம் பெய்ய வேண்டிய மழை அதை முழுக்க அந்த பதினஞ்சு நாளில் கொடுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ என்ன இதில் பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, எம்ஜேஓ கிங் மேக்கர் எம்ஜேஓ, அதாவது வந்து மழைக்காரர்களின் அரசன் வந்து ஏழாவது ஃபேஸு எட்டாவது ஃபேஸில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது ஃபேஸுக்கு வரப்போகுது கூடிய சீக்கிரம். இன்னும் ஒரு அஞ்சாறு நாளில் வந்துடும், வந்து ஆக்டிவ் ஆகிடும். கெல்வின் வேவ்ஸும் இஆர் வேவ்ஸும் நம்பி தான் இந்த புயல் இப்போ சென்னியார் புயல் உருவாக போகுது. அதுக்குள்ளே எம்ஜேவும் வந்து ஆக்டிவ் ஆகிடும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இண்டெக்ஸ் வந்து minus one point nine four சொல்லியிருந்தோமா, டக்குன்னு minus one point five seven குறைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட எவ்வளோ குறைஞ்சிருக்கு? கிட்டத்தட்ட நாற்பது வச்சிங்க. கிட்டத்தட்ட ம புள்ளி நாற்பது டிகிரி குறைஞ்சி போச்சு, ரைட்டா? நெகட்டிவ் டு வீக்கெண்டு. அதனால தான் வந்து இப்போ வந்து அப்படி இப்படியே வந்துச்சுன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பெருசாக மழையை பாதிச்சிடாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவது மூணு பதினொன்று நேற்று தான் இது கிடச்சிது. ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் minus one point five seven, அதாவது வந்து இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்று புள்ளி ஒன்று நாலு இருந்தது. மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே ஒன்று புள்ளி அஞ்சு ஏழாக குறைந்திருக்கிறது. அதனால் வந்து ஒரு முப்பத்தி ஏழா, ஆமாம் முப்பத்தி ஏழு மைனஸ் பாயிண்ட் த்ரீ செவன் வந்து குறைஞ்சிருக்கு. அதனால் வந்து வெப்பநிலை இங்கே குறைஞ்சிட்ருக்கு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐஓ இது எம்ஜேஓ போய் அங்கே ஆக்டிவ் ஆகி அங்கே இருக்கிற வெப்பநிலையை, அதாவது வந்து கிழக்கு பக்கம் இருக்கிற வெப்பநிலையை குறைச்சிடுச்சு, ரைட்டுங்களா? இதனால் பெரிய பாதிப்புன்னெலாம் ஒன்றும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா எம்ஜே இஆர் வேவ்ஸ் எல்லாம் இருக்குது, மழைங்கிறது இருக்கும். டிசம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் அது கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், அது வந்து ஒரு அறுபது நாள் நிகழ்வு, நாற்பத்தஞ்சு நாள் கூட சுற்றி வந்துடும். அதனால் வந்து அது டிசம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் நல்ல ஆக்டிவாக இருக்க போகுது. அதனால் மழையை கொட்டி தீர்த்துருங்க. ஆனால் ஜனவரி பிப்ரவரி மாதத்துக்குள்ளே லானினா முடிஞ்சு எல்னினோ வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது வந்து அந்த அந்த விஷயங்கள் வேறு. இப்போ மழை காலத்தை விஷயம் அதனால் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், ஜனவரி மாதம் வரைக்கும் மழை இருக்குது. இப்போ வந்து இந்த நிகழ்வோடு நின்று போகாது. இது வந்து இருபத்தி மூணாம் தேதி எதிர்பார்த்த நிகழ்வு இருபத்தி ஆறு தாமதம் அடையுது. இதுக்கெல்லாம் காரணம்னு கேட்டிங்கன்னா நெகட்டிவ் ஐடி ஐஓடி வந்து குறைஞ்சி போனது தான். நெகட்டிவ் ஐஓடி மைனஸ் வரலாற்று நிகழ்வு மைனஸு டூ பாயிண்ட் ஒன் நைன்லாம் போயிருக்கு, மைனஸ் ஒன் பாயிண்ட்டு ஃபைவ் செவனுக்கு வந்துருச்சு, குறைஞ்சி போச்சு, ரைட்டுங்களா? அதனால் வெப்பநிலை குறைஞ்சிருக்கு. அதனால் வந்து பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது, ஒன்று இருந்தாலே போதும். இப்போ வந்து நெகட்டிவ், அதாவது நியூட்ரல் ஐஓடி வராத வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நியூட்ரல் ஐஓடிலையும் மழை பெய்யும். இப்போ வந்து எம்ஜிஓ வந்துச்சு, எம்ஜிஓ இல்லாதது தான் குறை. இப்போ எம்ஜிஓ வந்துடுச்சுன்னா இப்போ வந்து இந்த பதினாறாம் தேதி வர்றதில் அந்த நிகழ்வு புயலாக மாறி இருக்கணும். அதான் நான் எதிர்பார்த்தேன். இது சென்னியாறு இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே வந்து டிட்வான்னு, ஆனால் அது புயலாக மாறாத போல் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பன்னெண்டு பதிமூணு பதினாலு வரைக்கும் அந்த ஃபங்க்வான் புயல் அந்த வந்து தென்சீன பகுதியில் கடந்து போய் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தான் முழு காற்றும் வடகிழக்கு பருவக்காற்று திரும்புது பாருங்கள். இந்த விஷயத்தில் தென் அரைக்கோளத்தில் ரெண்டு சுழற்சி இருக்குது. இந்த ரெண்டு சுழற்சியும் வந்து இந்த காற்றை பகிர்ந்துக்கிட்டாகணும், வெப்ப நீராவியை வரணும். இப்போ இந்த மாதிரி நிகழ்வு வந்துட்டாலே என்னன்னு கேட்டிங்கன்னா எம்ஜேஓ வந்துடுச்சுன்னு அர்த்தம். தென் அரைக்கோளத்தில் இந்த மாதிரி நிகழ்வு வந்துட்டாலே சுழற்சி அது வந்து தெரியும் உங்களுக்கு தான், கிளாக் வைஸில் சுற்றும். நமக்கு சு சுற்றுறது வந்து எதிர்கடிகார சுற்று தெற்கு அரைக்கோளத்தில் கடிகார சுற்றில் சுற்றும். அது வந்து காற்றை பூஸ்ட் பண்ணி நமக்கு தரும். அதனால் இருபத்தி ஏழாம் தேதி நிச்சயமாக புயலாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிவியர் சைக்கிளானா இருக்கிறதுக்கு என்னன்னு தெரியல, ஒரு நூற்றி பத்து கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் இருக்குது. ஏன்னா இப்போல்லாம் மேப்பை நம்பி எதுவுமே சொல்ல முடியல. அதனால் வந்து ஆனால் நான் நேற்று நான் சொல்லியிருப்பேன், இதெல்லாம் ஒடிசாக்கெல்லாம் போச்சுன்னா இதோட வடகிழக்கு பருவமழை சுத்தமாக முடிச்சுட்டு போயிடும், வடகிழக்கு பருவமழையே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து டெல்டா கரையோரங்களில் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஒரு மோசம் செக்க செவன்னு இருக்குது பாருங்கள். அதெல்லாம் முப்பது சென்டிமீட்டர் மழை ரெண்டு நாளில் கொடுத்துட்டு போயிடும். ரைட்டுங்களா? இது வந்து திரும்பவும் சொல்கிறது தானே, அதுவும் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. இப்போ வந்து ஜிஎஃப்எஸ் பார்க்குறோம், இசிஎம் பார்த்துட்டோமா, ஜிஎஃப்எஸ் பார்க்குறோம். ஜிஎஃப்எஸ் வந்து பதினொ பதினொன்றாம் தேதியிலேருந்து அது வந்து மழையை கொடுத்தது. இன்றைக்கி மேப்பில் வந்து காட்டினபடியெல்லாம் மழை பெய்யலை. அதனால் வந்து இதையும் ஒரு அளவுக்கு தான் நம்பலாம். பதிமூணாந்தேதி பதினாலாம் தேதி மழை இருக்காது. பதினஞ்சாந்தேதி பதினஞ்சாந்தேதி ஏன்னா இது காற்று களைஞ்ச உடனே ஃபங்பான் காற்று களையங்காட்டியும் பதினஞ்சாந்தேதி வந்துடும் நினைக்கிறேன். இப்போ ஜிஎஃப்எஸ் காட்டுறது பதினாறாவது பதினேழுலாம் நல்ல மழை, அந்த சிகப்பாக காட்டுது பாருங்கள். அது வந்து இவர் சொல்கிறார் தமிழ்நாடு வேறு மாதிரி சிகப்பு தக்காளின்னு, அந்த மாதிரி ஒரு சக்கரம் சிவப்பு தக்காளின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஜோவியலாக சொல்லுவார் அவர். அவரை நம்ம பார்ப்பேன் நான். அவர் வந்து என்ன வேலை மெத்த படித்தவங்க, ஒரு விஷயாளி அவங்கெல்லாம். உங்களுக்கு கொண்டு சேர்க்கணுன்னு தான் அதை நான் சொல்கிறேன். இவ்வளவும் பார்த்து தான் நாங்கள் அனலைஸ் பண்ணுறோம், மேப்பு பார்க்குறோம், மற்றவங்க ஆராய்ச்சியாளர்கள் பண்ணுறது அதையும் பார்க்குறோம், பார்த்து தான் அதை சொல்கிறோம். இப்போ வந்து இது முடிஞ்சு வச்சிங்களா. அதுக்கடுத்து ஐக்கான் பார்க்குறோம். ஐக்கான் வந்து உங்களுக்கு தான் தெரியும், ஒரு வாரம் தான் காட்டும். பதினெட்டாம் தேதி வரைக்கும், பதினொன்றுங்களா, பதினெட்டாம் தேதி வரைக்கும் காட்டும். பன்னெண்டு, அதனால் ப இன்றைக்கி பன்னெண்டு பதிமூணு பதினாலு குறைஞ்சிரும், பதினஞ்சு வரலாம். அப்புறம் பதினாறுலேருந்து இருபது வரைக்கும் மழை, அப்புறம் இருபத்தி ஒன்று இல்லை, இருபத்தி ரெண்டுக்கு மதியத்துக்கு மேலே, அப்புறம் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் மிக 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 கனமழை. அப்புறம் இருபத்தி ஒம்பது முப்பது இருக்காது. அப்புறம் ஒன்றாந்தேதியிலேருந்து எட்டாந்தேதி வரைக்கும் அடுத்த சிஸ்டம், அதுவும் புயல் தான், DITWAH, அது வந்து ஏமன் வச்ச பேர். அதுவும் இதே டெல்டா பகுதிக்கு தான், டெல்டா புதுச்சேரி வரைக்கும். இன்னும் கீழே கூட வந்து நாகப்பட்டினத்துக்கு கூட கரையை கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சஸ்ஸு ஆக்சஸும் பார்க்குறோம். ஆக்சஸும் கிட்டத்தட்ட அதுவும் பன்னெண்டாம் தேதி அதில் மழையை காட்டுது. இது வந்து மன்னார் வளைகுடா வழியாக இது கரையை கடந்துச்சுன்னா அதை வந்து மாலத்தீவு வழியாக போகுது. மன்னார் வளைகுடா வழியாக கொஞ்சம் மேலே ஏறி கரையை கடந்ததுன்னா டெல்டாவுக்கு அதிக மழை தரும். எப்போ? பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது அது மழை தரும். அது இருபத்தி ரெண்டு சொல்லவே வேணாம். இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபது அந்த ஆறு நாள் கடி மூணு நாள் ஹெவி ரொம்ப கடுமையான மழை டெல்டாவில் இருக்கும். அதில் வந்து வெள்ளம் பாதிக்கும் மழை தான். இதில் வந்து இந்த பூசி முழுவதுக்கெலாம் எதுவுமே கிடையாது. காற்று பாதிப்பு இருக்குமான்னா லேசாக இருக்க தான் செய்யும். நம்ம அதை அஹ், பெரிய காற்று பாதிப்புலாம் இருக்காது. இப்போ மெலிசா ரகசாலாம் இல்லை, நாங்கள் வீடியோவில் பார்க்குறப்ப இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சும்மா சாதாரண காற்று. அஹ், மீனவர்களுக்கு கொஞ்சம் அற்றம் அச்சம் கொடுக்கும் காற்று. கடலுக்கு போக முடியாது. அஹ், பதினஞ்சாம் தேதியிலேருந்தே அவங்க வந்து டிசம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் வங்க கடலோரம் போக முடியாது. அந்த பக்கமும் அரபிக் கடலோரமும் பதினெட்டாம் தேதியிலேருந்து போக முடியாது. அந்த மாதிரி இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வானிலை என்பது க்ஷணத்துக்கு க்ஷணம், நேரத்துக்கு நேரம் மாறிக்கிட்டு இருக்குது. அதனால் மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டுருது. தவறுகிறதா வானிலை கணிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நானே போட்டேன். ஆமாம், தவறி தான் இருக்குது. ஆனால் தாமதமாகிறதே தவிர தவிர்த்து விட்டு செல்லாது. இருபது நாட்களில் அறுபது சென்டிமீட்டர் மழை நிச்சயம் அப்படிங்கிறது தான் செய்தி. ஆஹ் இன்னைக்கு மழை இருக்குது, நாளைக்கு மழை இருக்குது, பதினாலு மழை இருக்காது. விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.